ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கிழங்கு வச்சு தாங்க இன்னைக்கு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு பேர் வந்து கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. தொட்டுக்க பண்ணுறதுக்கு வேறு சேப்பங்கிழங்கு, மண்டைக்கிழங்கு அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து சின்ன கிழங்கு, கருணக்கிழங்கு, இதை வச்சு நம்ம புளிக்குழம்பு செய்ய போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து வேக போட்டுக்கணும். தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதோட கொஞ்சோண்டு புளி சேர்த்து இதை வந்து வேக போட்டுக்கணும். பாருங்கள், தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இப்படி கழுவுனோம்னா இது வந்துடும். இதை கழுவிட்டு வேக போடணும், ஏன்னா இல்லாட்டி அரிக்கும். கொஞ்சோண்டு புளி போட்டு வேக போடணும். பாருங்கள், அழுக்கெல்லாம் இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம், வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் அப்படியே முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒரு இது நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, பூண்டு போட்டுக்கணும், கருவேப்பிலை, உப்பு, தேங்காய், மல்லித்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாளிக்கும் போது கொஞ்சம் போடணும். இந்த புளி வந்து வெந்நீர் ஊற்றி கரைச்சி ஊற வச்சுருக்கேன். இது வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். இதில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெருங்காயம், பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தான் வந்து எண்ணெய் கக்கி வரையில நல்லாயிருக்கும். எல்லா புளிக்குழம்புக்குமே இது மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் குழம்பு எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு காய போட்டுக்க வேண்டியதுதான். அந்த போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இந்த அவிச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து உரித்து கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். உரிச்சிக்க வேண்டியதாங்க. இந்த கிழங்கு வந்து உடம்புக்கு நல்லது, இந்த மூளை சுட்டுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் நிறையா பேர் இந்த கிழங்கு வாங்குவாங்க. இந்த காணாக்கரணை மண்டை கிழங்கு இருக்குல்ல, அதுவும் மூளைச்சூடு இருக்கிறவங்க வாங்கி அதை சமைச்சு சாப்பிட்டா அதுவும் நல்லது.